வணக்கம், நான் உங்கள் விஜய் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு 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 ரெக்யூஸ்ட் வைக்க போகிறேன். அன்போடு உங்கள்கிட்ட வந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த நீயா நானா ஷோவில் வந்து ஒரு பொண்ணு குழந்தைய தூக்கிட்டு வந்து, என் ஹஸ்பண்ட் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு, நான் வந்து என் ஹஸ்பண்டு வீர ஊரில் தான் நான் வந்து பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்படுறேன். என்ன உன் ஹஸ்பண்டுக்கு எதனால் ஜிம்முக்கு போனேன், என் ஹஸ்பண்டை வந்து கொன்னுட்டாங்க. ஏன்னா அவங்க தலித்து, நான் அவங்கள மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னு கொன்னுட்டாங்க. நானும் வந்து ஒரு டீச்சருக்கு படிச்சிருக்கேன், படிச்சிருந்தும் இப்போ நான் யார்கிட்டயோ போய் வேலை கேட்டால், ஐயையோ உங்கள் அப்பா அம்மா வந்து உன் புருஷனே கொன்னுட்டாங்க, நாங்கள் எப்படி வேலை தர்றதுன்னு எல்லாம் ஒதுங்கி போகிறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன். அப்படி ஜாதி மதம் ஏன் நான் கேட்குறேன்? அன்பு உள்ளங்களே, அன்பு நெஞ்சங்களே, ஜாதி மதம் பாருங்கள், நான் வேணாங்களா, அது உங்கள் சுய விருப்பம். கல்யாணமே பண்ணிட்டாங்கங்கும்பொழுது அதை பிரித்து என்ன ஆக போகுது? அப்படி என்ன உங்கள் உயிர் உங்கள் உயிரில் உங்கள் ரத்தத்தில் அந்த ஜாதி வெறி கலந்துருச்சு? அன்பான மக்களே, ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க மக்களே. நீங்கள் ஜாதி மதம் பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் சாப்பிட்றத நீங்கள் மட்டும் விளைவிச்சிக்கல, யாருமே இதுக்கு பதில் சொல்லவே மாட்டீங்க. என் உடம்புல ஜாதி வெறி ஓடுது அப்படிங்கிற நீங்கள் தயவு செஞ்சு தவறான கமெண்ட்ஸ் போடாமல் நியாயமான ஒரு பதிவை எனக்கு போடுங்க. ஒரு ஜாதி வெறியை நானே இப்படி ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணால் நான் வெட்டி கொல்லுவேன் அப்படிங்கிறவங்க டைரெக்டாகவே வந்து வீடியோ கொடுக்குறாங்க, இப்போ பேட்டி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் உண்ற உணவு, அரிசி, காய்கறிகள், நீங்கள் கட்டுற துணிமணி, நீங்கள் தறியில் நெய்கிறதா, நீங்கள் போடுற பருத்தியா, எத்தனை பேர் கைப்பட்டு, எத்தனை நெசவாளர் பருத்தி துணி நெஞ்சு தச்சு அது வரும்பொழுது நீங்கள் உடுத்துறீங்க? நீங்களே சொல்லுங்கள், இது எவ்வளோ பெரிய தவறான விஷயம். நீங்கள் சாப்பிட்ற காய்கறி எத்தனை பேர் கைப்பட்டு வருது, அதெல்லாம் என்ன மதம்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கட்டுற வீடு எத்தனை கொத்தனார் மேஸ்திரி நீங்களேவா நின்று கட்டுறீங்க? பல பேர் ஜாதி கைப்பட்டு தான் ஏன் நீங்கள் வாழ்கிறீங்க? அப்படி இருக்கும்போது திருமண வாழ்க்கையில் அந்த ரத்தம் மட்டும் கலந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, அது எந்த விதத்தில் நியாயம்? அப்புறம் அந்த பெண்ணே சொல்கிறாங்க, நிறைய இப்போ இப்போ அவங்கவுங்க பிள்ளைங்களையே இந்த ஜாதிக்காக கொலை பண்ணிட்டு இருக்காங்க, வெளிலையே தெரியாத மாதிரி, எங்கன்னே தெரியாத மாதிரின்னு லைவ் ஒரு லைவ் ஷோவில் சொல்கிறாங்க டிவி டெலிவிஷனில். ஐயா, நீங்கள் பத்து மாதம் சுமந்து வலிக்க வலிக்க கிழிச்சு ரத்தத்தை கொட்டி பெக்கிறீங்களே, இன்றைக்கி எத்தனை பெண்கள் தாய்மை அடைய முடியாமல், இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அசால்ட்டாக எப்படி ஒரு ஜாதிக்காக பெத்த பிள்ளையவே உங்களால் கொல்ல முடியும்? சரி, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, இனி என் வீட்டு பக்கமே வராத, என் பக்கம் என் சொந்த பந்தத்துக்கே வராத, தனியாகவே கடந்து சாவு லாபம் நட்டமும் அப்படி சொல்லலாமே. நான் இந்த இந்த சுனாமி வந்தால் எல்லாரையும் ஒன்றா தான் அடிச்சுட்டு போகுது, ஜாதி மதம் பார்க்கல. இந்த பூமி ஒரு நிலநடுக்கம் வந்தால் எல்லாரும் தான் உள்ளே போகணும், எல்லாரும் இந்த பூமியில் உள்ள தண்ணி தான் குடிக்கிறோம், எல்லாரும் ஒரே மழையை தான் நம்ம அந்த தண்ணியை தான் குடிக்கிறோம், எல்லாரும் பூமியில் போர் போட்டு அந்த ஒரே தண்ணி தான். இந்த மனிதனாக வந்து பிரித்தான். மக்கள் மதம் எங்கேருந்து வந்துச்சு? பைபிளில் சொல்கிறாங்க, ஆதாமோட விலா எலும்புல தான் வந்து பெண்ணை உருவாக்குனாங்கன்னு. ஆனால் சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க, குரங்குலேருந்து தான் மனிதன் வந்தான். அதுதான் பார்க்குறதுக்கு நம்புகிற மாதிரி இருக்குது. அதை தான் நம்ம தொண்ணூறு பர்சன்டேஜ் நம்புகிறோம். அப்படி இருக்கும்போது முதல் முதலில் இந்த பூமியில் மனிதன் தோன்றும் பொழுது ஆயிரம் பொம்பளைங்க ஆயிரம் ஆம்பளைங்கன்னு கீழே விழுந்து அப்படியே வாழ்க்கையை மொழி தெரிஞ்சு எழுத படிக்க தெரிஞ்சு அப்படியே ஆரம்பிச்சிடல. ஒரு ஆண் ஒரு பெண் தான் எவல்யூஷன் ஆகி தான் வந்திருக்கணும். அப்போ அந்த ஜாதி மதம், ஜாதி மதத்தோட தொன்மை சொல்லுங்க, அதோட வரலாறு சொல்லுங்க, யார் உருவாக்குனா, எத்தனை வருட காலமாக இருக்குது, எங்கேருந்து வந்தது இந்த ஜாதி மதம், ஏன் இப்படி நீங்கள் செய்கிறீங்க? வேண்டாம், ஒத்துமையாக வாழுமே, எல்லாம் மனிதன் தானே, அதே ரெண்டு ரெண்டு கண்ணு காது, அதே உறுப்புகள் தானே, அதே ரத்தம் தானே, ஏங்க ஐயா ஜாதி மதம் பார்க்குறீங்க? அப்படி ஜாதி மதம் பார்க்குற நீங்கள் நீங்களே உங்கள் நிலத்துல விவசாயம் பண்ணி சாப்பிடுங்க அரிசி, நீங்கள் த தறியில் நெஞ்ச துணியவே நீங்கள் போடுங்க, நீங்களே சொந்தமாக வீடு கட்டிக்கோங்க, சரிங்களா? அடுத்த மதத்தினரை நீங்கள் வேலைக்கு கூப்பிடாதீங்க, அடு அடுத்த மதத்தினரை சார்ந்து நீங்கள் போகாதீங்க. உங்கள் கையெடுத்து கும்பிட்டுற ஒரு உயிரை எடுத்து உங்களுக்கும் அதே நிலை வரலாம் இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, ஒரு ஹா ஹார்ட் வந்து மாற்றணும், மாற்றி வைக்கணும், அறுவை சிகிச்சை பண்ணணும், ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலே போகிறீங்க, உங்கள் மதத்தினர் தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களா? எனக்கு இது சம்மந்தமே இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வருது, ரத்தம் கொடுக்கணுங்கிறாங்க. அந்த ரத்தம் எப்படி உங்கள் ஜாதியில் உள்ளவங்க, நாங்கள் வந்து இந்த ஜாதி இந்த ஜாதியிலேருந்து தான் ரத்தம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா ஐயா? ஐயா நியாயமாக இந்த கேள்விகளுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்குங்களா ஐயா? இந்த ஜாதி மதம் பார்த்து பெற்ற பிள்ளைகளையே வாழ விடாமல் நீ பிள்ளை பெற்றிருந்தாலும் பரவாயில்லன்னு அனாதையாக்கி கொலை பண்ணி அனாதையாக்குறீங்களே, தயவு செஞ்சு உங்களுக்குள்ள ஜாதி வெறி இருக்கட்டும், நான் வேணாங்கலை, அது உங்கள் விருப்பம். எனக்கு தயவு செஞ்சு தவறாக நினைக்காமங்க ஐயா, இந்த ஜாதியோட தொன்மை எங்கேருந்து வந்துச்சு, அதுக்கு கல்வெட்டு இருக்குங்களா ஐயா? நம்மளாம் இன்னைக்கு சாமி சாமின்னு சொல்கிறோமே ஐயா, கடவுள் கடவுள்னு, அந்த கடவுளுக்கே இன்றைக்கி அதிகாரத்தில் கல்வெட்டுகள், அவங்க பிறந்த ஃபோட்டோ, பிறந்த தேதி, எந்த ஊரில் பிறந்தாங்க, அவங்க அம்மா அப்பா பேர் என்னதுன்னு எந்த சாமிக்குமே கிடையாதுங்க ஐயா. நம்மளாம் தெய்வத்துக்கு உருவம் கொடுத்து ஒரு சக்தி கொடுத்து நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது நம்மளுடைய அவரவர் இஷ்டம், எல்லா தெய்வத்துக்குமே நான் தான் சொல்ல வரேன், சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது இந்த ஜாதி எங்கேருந்து வந்துச்சு, யார் உருவாக்குனது, யாரால் வந்தது, யாரால் பிறப்பிக்கப்பட்டது, எந்த வருஷம், கிமுவா கிபியா, ஏதாவது உங்களுக்கு எதுவுமே இல்லை. மனிதனாக வந்து நான் நாகரிகமாக இருந்தால், நான் வசதி வாய்ப்பாக இருந்தால் நான் பெரிய ஜாதி, நீ ஒன்றுமே இல்லாமல் கிழிஞ்ச துணி அழுக்கோட இருந்தால் நீ கீழ் ஜாதின்னு இப்படி தாங்க ஐயா வந்திருக்கு தவிர எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரையில வேணாங்க ஐயா. ஹாஸ்பிட்டல் போனால் இனி நான் ஜாதி மதம் தான் பார்ப்பேன். நான் தயவு செஞ்சு நீங்கள் விளைவிச்சு நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் துணி நீங்கள் தயாரித்து உங்கள் துணி உடுத்துங்க. அடுத்தவங்க மற்ற ஜாதிகள் பண்ணுறதுக்கு எதுலேயும் போய் நீங்கள் கை வைக்காதீங்க. கும்பிட்டு கேட்டுக்கிறேங்க ஐயா. ஒரு நூறு பேர் பற்றி ஒரு அஞ்சு பேராவது மாறுங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்களா அட்லீஸ்ட் விட்டுருங்க, அந்த சாகடிக்கிறதுலாம் வேணாங்க ஐயா. ஒரு உயிர் பிறக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஜாதி மதம் பாருங்கள், அவர் ஒரு விஷயம் தெரிஞ்சால் ஆரம்பத்திலேயே சொல்லுங்கள், கேட்கலையா விட்டுருங்க ஐயா. யாருக்கும் யார் உயிரையும் எடுக்க யாருக்கும் இங்கே கிடையாது. ரெண்டாவது, நீ என்ன செய்கிறாயோ அதையே அறுவடை செய்வா. கண்டிப்பாக அதே கஷ்டம் நமக்கு, அதே நிலைமை வரும். தயவு செஞ்சு ஒரு மனிதனாய் பிறந்து மனித நேயத்தை இழந்துடாதீங்க. தவறாக இருந்தால் மன்னிக்கவும்.